யாழ்ப்பாணம் நவற்கிரியை பிறப்பிடமாகவும் கனடாவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சரஸ்வதி சகாயநாதன் அவர்கள் மூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று விண்ணுலகமடைந்தார். அன்னார் காலம் சென்ற தம்பு மாணிக்கம் தம்பதியினரின் அன்பு பேத்தியும், செல்வராசா பூமணி தம்பதியினரின் அன்பு மகளும், அந்தோணி பிள்ளை எலிசபெத் தம்பதியினரின் அன்பு மருமகளும், சதீஷ், நிரூபன், மினேஷ் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், பாலசுப்ரமணியம் பாலா, பாலேஸ்வரன் பாலேஸ், பாலராஜா அப்பன், பாக்கியராஜா ராசன் ஆகியோரது பாசமிகு சகோதரியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.